அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். இவர்கள் கடனே வாங்கக்கூடாது, வாங்கினால் அப்படிங்கிற தலைப்புல பேசலாம். கடன் அப்படிங்கிறது ஆறாம் பாவம், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ ஒரு ஜாதகத்துல ஆறாம் பாவம் அதிக வலுவாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு கடன் வாங்கக்கூடிய சூழல் ஏற்படும். ஆறாம் அதிபதி ஆட்சியாகவோ உச்சமாகவோ வலுவா இருந்தாருன்னா அந்த ஜாதகருக்கு கடன் வாங்கக்கூடிய சூழல் ஏற்படும் அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது, ஆறாம் பாவங்கிறது கடனை மட்டும் குறிக்காது, நோயை குறிக்கும், எதிரிகளை குறிக்கும், வேலைக்கு போற அமைப்பை குறிக்கும். இப்போ ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி அப்படிங்கிறது ஜாதகம், லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் 6 8 இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் 6 8 இருந்தாங்கன்னா இத்தகைய அமைப்புடையவர்கள் கடன் வாங்கவே கூடாது. கடன் வாங்கினா மிகப்பெரிய பாதிப்பு ஜாதகருக்கு வரும். இதை தவிர லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் திதி சூன்யத்திலேயோ பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்பையும் கடன் வாங்கவே கூடாது. லக்னாதிபதி நீசமாகி வக்ரமாகி இருந்தாலும் சரி, ஆறாம் அதிபதி லக்னாதிபதியை காட்டிலும் வலுவாக இருந்தாலும் சரி, இந்த அமைப்புடையவர்களும் கடன் வாங்கக்கூடாது. காரணம் என்னன்னா, லக்னம் அப்படிங்கிறது ஜாதகருடைய எண்ண ஓட்டங்களை குறிக்கும், லக்னாதிபதிங்கிறது ஜாதகரை குறிக்கும். அப்போ லக்னாதிபதியே வலுவிழந்து போயிட்டால் எந்த சிந்தனையும் ஜாதகரிடம் இருக்காது. ஒரு துணிச்சல், ஒரு தன்னம்பிக்கை, ஒரு விஷயத்தை ஃபேஸ் பண்ணணுங்கிற ஒரு ஈகர்னஸ் எதுவுமே ஜாதகத்தை இருக்காது. ஆறாம் அதிபதி வலுவாயிட்டா ஜாதகர் காட்டிலும் கடன் அதிகமாகும், நோய் அதிகமாகும், எதிரிகள் அதிகமாவாங்க. அப்போ நம்ம கடன்கிற கான்செப்டை மட்டும் பேசுறதுனால ஆறாம் அதிபதி வலுத்து விட்டால் கண்டிப்பாக இவர்கள் கடன் வாங்கவே கூடாது. கடன் வாங்கினா அது கழுத்து நெரிக்கிற அளவுக்கு வந்துடும். இதை தவிர சில பேர்த்துக்கு ஆறாம் அதிபதி வலுவா இருந்து எட்டாம் இடத்துல இருப்பாங்க. ஆறாம் இடம்ங்கிறது கடன்னா எட்டாம் இடங்கிறது பெருங்கடன். அப்ப இத்தகைய அமைப்புடையவர்களும் கடன் வாங்கக்கூடாது. லக்னாதிபதி பாதிக்கப்பட்டு ஆறாம் அதிபதி 8ல இருந்து வலுவா ஆட்சி உச்சமா இருந்தாருன்னா கடன்கிற ஒரு கான்செப்ட் பக்கம் இவங்க போனாங்கன்னா மிகப்பெரிய பாதிப்பு ஜாதகருக்கு வரும் அப்படிங்கிறது பொதுவான தகவல். அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கடன் அப்படிங்கிறது ஆறாம் பாவம். லக்னாதிபதி கெட்டு ஆறாம் அதிபதி வலுத்தவர்களும் சரி, ஆறாம் அதிபதி 6, 8, 12 இருந்தாலும் சரி, இவர்கள் கடன்கிற கான்செப்ட் பக்கமே போகக்கூடாது. மொத்தத்துல லக்னாதிபதி பாதிக்கப்பட்டிருந்து ஆறாம் அதிபதி வலுவா இருந்தா இவங்க யார்கிட்டையும் கடன்கிற பேச்சையே வச்சுக்கூடாது. கடன் வச்சாலுமே அது மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும் என்பது பொதுவான தகவல். மற்றபடி ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற விஷயத்தை நாம மறுப்பதற்கில்லை. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நான் நீங்க சொல்றது எல்லாமே பொதுவான பலன்கள் தான், எந்த ஜாதகத்தையும் குறிப்பிட்டு சொல்லுவேன். அப்ப பொதுவான விதிகள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரே மாதிரி அமைப்புல வராது. அப்போ ஒவ்வொரு ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுங்கிறது அந்த உண்மையை நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும். நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய தன்மை என்னன்னா, ஆறாம் அதிபதி வலுவாக இருந்து லக்னாதிபதி பாதிக்கப்பட்டவர்கள் ஒருபோதும் கடன்கிற சிந்தனைக்கே போகக்கூடாது. கடன் வாங்கினால் பாதிப்பு அவர்களுக்கு நிச்சயமாக. நன்றி, வணக்கம்.